இந்த அலையன்ஸ் வருதுன்னு தெரிஞ்ச உடனே ஸ்டாலின் அவர்களுக்கு பீதி. அமித்ஷா அவர்கள் கோர் கமிட்டி மீட்டிங்ஸ்ல வந்து என்ன பேசினார் அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் ஃபோன் பண்ணி கேட்டபோது, இந்த முறை வந்து இந்த கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும். அண்ணாமலை அவர்கள், நயினார் அவர்கள், அமித்ஷா அவர்கள் லைனா வந்து பின்னாடி வந்தாங்க. இந்த மூணு பேரும் ஏன் வந்து டிலேடா வந்தாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தபோது, ஒரு 15 நிமிடம் இன்டர்னல் மீட்டிங்னால லைவ் ஃபுட்டேஜ் வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது குடு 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 குடுன்னு அமித்ஷா அவர்கள் அண்ணாமலையரிடம் இல்ல இதை கவர் பண்ணட்டும், கடைசியில இந்த திமுக ஆட்சி ஒழியணும், என்டிஏ ஆட்சிக்கு வரணுன்றத ரொம்ப அழுத்தம் திருத்தமாக திரு அண்ணாமலை அவர்கள் கூறினார். ரொம்ப கிளியர் கட்டா ரெண்டு பேரும் ஒரே கோல்ல டிராவல் பண்றாங்க. அதாவது நயினார் அண்ணனும் அண்ணாமலை அவர்கள் அண்ணனும் ஒரே கோல்ல டிராவல் பண்றாங்க. கூட்டணி கட்சிகளுக்கு அண்ணாமலை இருந்தால் அது ஒரு யானை பலம் என்றே இந்த இடத்துல வந்து தெரியுது. சாமானியர்களுக்கு வணக்கம். அமித்ஷா வந்தாலே வந்து எதிர்கட்சிகள் வயத்துல வந்து பேதி அப்படின்னு தான் சொல்லலாம். மார்ச் மாதம் நடந்த சட்டசபை கூட்டத்தில் கூட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் 200 சீட்டு ஜெயிப்போம், ஈஸியாக ஜெயிச்சிருவோம் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தார். மார்ச் மாத கடைசியில் அதிமுக பாஜக கூட்டணியை பற்றி ஒரு பேச்சு வர ஆரம்பிச்சது. குறிப்பாக எடப்பாடி அவர்கள் டெல்லி சென்று அமித்ஷா அவர்களை சந்தித்துவிட்டு சென்னை திரும்பிய பின் ஓகே இந்த அலையன்ஸ் வருது அப்படின்றது தெரிஞ்சது. இந்த அலையன்ஸ் வருதுன்னு தெரிஞ்ச உடனே ஸ்டாலின் அவர்களுக்கு பீதி. ஏன்னா ஈஸியாக இந்த தேர்தலை 2024 மாதிரி உழைக்காமலே ஜெயிச்சிடலாம்னு நினைச்சாரு மு க ஸ்டாலின் அவர்கள். அந்த நினைப்பில் மண்ணள்ளி போட்டு விட்டார் அமித்ஷா. சரி, இந்த கூட்டணி வந்து ஜனவரி மாதம்தான் வரும், டிசம்பர் மாதம்தான் வரும், ஜெல்லாகிறதுக்கு டைம் ஆகும், அதுக்கு முன்னாடி வந்து நம்ம செட்டில் ஆகிடலாம், எல்லாம் பண்ணிடலான்னு வந்து ஸ்டாலின் அவர்கள் பகல் கனவு கண்டார். அந்த பகல் கனவுலையும் மல்லடி போட்டார் அமித்ஷா. கிடு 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 கிடுன்னு ஏப்ரல் 10ஆம் தேதி ராத்திரி வராரு. எல்லா மீட்டிங்ஸ் லைனாக பண்ணுறாரு. 11ஆம் தேதி அன்னைக்கு ஒரு மீட்டிங் போட்டு அதில் கொஞ்சம் கன்ஃபியூஷன்ஸ் இருந்தது. அதற்கு காரணம் ஒரு பார்ட்டி, அதை பற்றி நான் இது பண்ண விரும்பல. பட் 11ஆம் தேதி அன்னைக்கு அந்த அலையன்ஸை வந்து ஃபார்ம் பண்ணுறது, அது அதிமுக பாஜக கூட்டணி தொடர்கிறது. That is NDA plus AIADMK கூட்டணி ஒன்றாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. Tamilnadu ஐ பொறுத்தவரை அதிமுக தலைமையில் என்டிஏ அப்படின்ற விஷயத்த சொன்னாங்க. அன்னைக்கே ஒரு முக்கியமான விஷயத்த சொன்னார். கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லும்போது அது if bus வாட்டு அந்த மாதிரி போட்டு பல குற்றங்களை கண்டுபிடிச்சு அது சொல்லவே இல்லை. ப்ளஸ் எடப்பாடி அவர்களும் அடுத்த நாள் வந்து ப்ரெஸ் மீட்டில் என்ன சொன்னார்னா, கூட்டணி ஆட்சின்னா நாங்கள் ரெண்டு பேரும் கூட்டாக ஜெயிப்போம்னு சொன்னார் தவிர ஆட்சியில் பங்குன்னு சொல்லலை அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறினார்.
ஸோ அது முடிஞ்சு செட்டில் ஆகி உங்களுக்கு தெரியும், நிறையா மாநில தலைமை மாற்றப்பட்டது. அண்ணாமலையிட்டிருந்து நயினார் அவர்களுக்கு வந்து மாநில தலைமை வந்தது. அதன் பிறகு பல சேஞ்சஸ், பாஜகவில் கொடுக்க வேண்டிய முக்கிய போஸ்டிங் சேஞ்சஸ்லாம் வந்து பாஸ் பண்ணி இதே செட்டப்பில் 2026 எலெக்ஷனை முடிப்போம், 2026 எலெக்ஷன் முடிச்சதுக்கப்புறம் புதிய செட்டப் போட்டுக்கலாம்னு ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. நயினார் அவர்கள் குறிப்பாக பாஜக மாவட்ட செயலாளர்களை அதிமுக மாவட்ட செயலாளர்களுடன் இணக்கமாக செயல்பட வச்சு கிரவுண்ட் லெவலில் சிங்க் ஆகணும், இந்த கெமிஸ்ட்ரி வரணும் அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. பட் நிறைய தொண்டர்களுக்கு ஒரு சிறிய ஏமாற்றமும் இருந்தது. இந்த முறையும் நம்ம தனித்து நின்றுருக்கணும். குறிப்பாக அண்ணாமலை அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தி இந்த தேர்தலை சந்திச்சிருக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணமும் நிறைய தொண்டர்களுக்கு இருந்தது, இன்னமும் இருக்கு. இந்த கன்ஃபியூஷன், இந்த ஜெல் ஆகாமல் இருக்கிறது, இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காக அமித்ஷா அவர்கள் மீண்டும் சனிக்கிழமை இரவு மதுரை வருகிறார். சனிக்கிழமை இரவே ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா நயினார் அவர்களையும் தமிழிசை அம்மாவையும் அமித்ஷா அவர்கள் சந்திக்கிறார். நயினார் சாரோட ஒரு 30 மினிட்ஸ் ஒரு சந்திப்பு இருந்திருக்கு, தமிழிசை அம்மாவோட ஒரு 15 மினிட்ஸ் சந்திப்பு இருந்திருக்கு. இந்த ரெண்டு சந்திப்புமே வந்து நடந்தது. அதன் பிறகு RSS வந்து ஒரு முக்கிய நிர்வாகிகளுடன் அமித்ஷா அவர்கள் மதுரையில் சந்திச்சிருக்கிறார். அது ஒரு 1.5 மணி நேரம் போச்சுன்னு சொல்கிறாங்க. அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ப்ராஜெக்டில் வந்து RSS வந்து Tamilnadu பாலிடிக்ஸ்க்கு இன்வால்வ் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சி அப்படின்றதும் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல் வந்து சொல்லுது. திருப்ப அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் தரிசனம். மீனாட்சி அம்மன் தரிசனம் முடிஞ்ச உடனே Tamilnadu கோர் கமிட்டி மீட்டிங் வந்து ஆரம்பிக்குது. அண்ணாமலை அவர்கள் முதல் நாள் வரவேற்பதற்கு வரவில்லை, அண்ணாமலை அண்ணன் வரல. அடுத்த நாள் டைரக்டாக அந்த கோர் கமிட்டி மீட்டிங்க்கு அண்ணாமலை அண்ணன் வருகிறார். இதில் என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னா, கோர் கமிட்டியில் அண்ணாமலை அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இடம். அமித்ஷா உட்காந்துருக்கார், ரைட்டில் வந்து நயினார் உட்காந்துருக்கார். முதல் வரிசையில் முதல் சீட்டிலே அண்ணாமலை அவர்கள் உட்காந்துட்டு இருக்கார். இதற்கு மேலே அண்ணாமலைக்கு இம்பார்ட்டன்ஸ் தரல, அது தரல, இது தரலன்னு சொல்லி அதிமுகவை சேர்ந்த சிலவர்களும் திமுகவை சேர்ந்த சிலவர்களும் நினச்சிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் இல்லை, அண்ணாமலை அவர்களுக்கு முழு இம்பார்ட்டன்ஸ் இந்த இடத்துல நயினார் மீண்டும் மீண்டும், நயினார் மட்டும் இல்லை கட்சியும் மீண்டும் மீண்டும் நிரூபித்து கொண்டே இருக்கிறது. ஏனால் அண்ணாமலையின் உயர்ப்பு சாதாரணமான விஷயம் கிடையாது. அண்ணாமலை அவர்கள் 2024 தேர்தலில் அந்த பர்சன்டேஜ் கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா? என்ன அப்படின்னா, ஆன்டி மோடி வேவை, ஆன்டி மோடி ஓட்ஸை ப்ரோ மோடி ஓட்ஸாக மாற்றின ஒரு விஷயம் வந்து அண்ணாமலை அவர்களுக்கு கிரெடிட்ஸ் கொடுத்தே ஆகணும். ரைட். ஸோ அண்ணாமலை அவர்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குது. சரி, அமித்ஷா அவர்கள் கோர் கமிட்டி மீட்டிங்ஸில் வந்து என்ன பேசினார் அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் ஃபோன் பண்ணி கேட்டபோது, இந்த முறை வந்து இந்த கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும் அப்படின்னு அழுத்தி சொன்னார். வெற்றி பெறும். அந்த வெற்றி பெறுவதற்காக நம்ம எல்லாரும் வந்து இன்றைய உழைக்கணும், ஒற்றுமையாக கூட்டணி கட்சிகளுடன் செயல்பட வேண்டும். அண்டர்லைன், ஒற்றுமையாக கூட்டணி கட்சிகளுடன் செயல்பட வேண்டும் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னாங்க. பிறகு டிடிவி அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் நம்ம அகாமடேட் பண்ணிக்கலாம், அதாவது நம்மளே வந்து என்டிஏக்குள்ளே வச்சு நம்ம வந்து மூவ் பண்ணலாம் அந்த தேர்தலில் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதாவது டிடிவி ஓபிஎஸ் விஷயத்தை நம்ம ஹேண்டில் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. நம்ம மினிமம், இந்த வார்த்தை வந்து minimum, that is TTV OPS BJP minimum வந்து நம்ம வந்து 50 சீட் நிற்போம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. 50 seats. So கிட்டத்தட்ட 35 to 40 வந்து BJP நிற்கும்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன மேத்து தான் போடுறேன். 5 டிடிவி 5 ஓபிஎஸ் அப்படி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ 50 சீட் BJP TTV OPS அவர்கள் இது பண்ணும் அப்படின்ற விஷயத்த சொன்னார். குறிப்பாக இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னன்னா, நாளை வேற ஏதாவது பெரிய கட்சி இந்த அலையன்ஸில் வந்தது அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் சீட்ஸை வந்து விட்டு கொடுக்க ஒரு நிலைமை வரும் அப்படின்ற விஷயத்தையும் வந்து அவர் சொல்லியிருக்கார். அந்த உள்ளரங்கத்திலேயே மிக முக்கியமாக சொல்லப்பட்ட ஒரு விஷயம் இதுதான். இந்த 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 ஹோல் மீட்டிங்கோட பெரிய ஹைலைட்டே என்ன அப்படின்னா, கூட்டணி ஆட்சி அப்படின்ற விஷயத்த ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி திரு அமித்ஷா அவர்கள் அந்த மீட்டிங்ல சொல்லியிருக்காரு. கூட்டணி ஆட்சி, அதாவது கூட்டணி ஆட்சி அப்படின்னா எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருப்பார். அந்த அமைச்சரவையில் கூட்டணியில் இருக்கும் அனைத்து கட்சிகளுக்கும் பங்கு, அதுதான் கூட்டணி ஆட்சி. அந்த கூட்டாட்சி வரும், இந்த கூட்டணி ஆட்சி நிச்சயமாக நடக்கும் என்பதை உள்ளரங்க மீட்டிங்கிலே வந்து அமித்ஷா வந்து தெல்ல தெளிவாக வந்து கூறியிருக்கார். அப்புறம் வந்து மீட்டிங் முடிஞ்சது. மீட்டிங் முடிஞ்சோடனே ஸ்ட்ரெயிட்டாக வந்து நம்ம அந்த மைதானத்துக்கு போகிறோம். அங்கே தொண்டர்கள், பூத் ஏஜென்ட்ஸ், இந்த மாதிரி நிர்வாகிகள் எல்லாருமே இருந்தாங்க அந்த இடத்துல. பாஜகவை பொறுத்தவரை ஹைரார்கி எல்லாத்தையும் விட எல்லாருமே வந்து காரியகர்த்தா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ எல்லா காரியகர்த்தாவும் அந்த இடத்துல இருந்தாங்க. காரியகர்த்தா பொசிஷனுக்கு ஏற்று அவங்களுடைய வரிசை வந்து வழங்கப்பட்டிருந்தது அந்த மீட்டிங்கை பொறுத்தவரை. முதலில் எல்லா லீடர்ஸும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. திருப்பியும் வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து அண்ணாமலை அவர்கள், நயினார் அவர்கள், அமித்ஷா அவர்கள் லைனாக வந்து பின்னாடி வந்தாங்க. இந்த 3 பேரும் ஏன் வந்து டிலேடாக வந்தாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தபோது ஒரு 15 நிமிடம் 3 பேரும் தனியாக அமித்ஷா அவரை சந்தித்தாங்க அப்படின்னு சொல்கிறது தான் நியூஸ். அதாவது இவங்க எல்லாம் கிளம்பிட்டாங்க. பட் அமித்ஷா அவர்கள், நயினார் அவர்கள், அண்ணாமலை அண்ணன் அவர்கள் 3 பேருமே வந்து தனியாக சந்திச்சாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. அது 15 to 20 minutes இருக்குன்னு சொன்னாங்க. பிறகு வந்து புரோட்டோகால் வைஸ் வந்து எல்லாருமே வந்து கிளம்பி வந்துட்டாங்க. கிளம்பி மைதானத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ இப்போ அண்ணாமலை வரும்போது ஒரு பெரிய ஆரவாரம் இருந்தது. அது வந்து ஒரு பெரிய ஒரு ரைஸ் அப்படின்றது தெரிஞ்சுது. அண்ணாமலை அண்ணன் வந்து இது பண்ணதுக்கப்புறம் நயினார் அண்ணன் வந்தாங்க, அமித்ஷா அவர்கள் வந்தாங்க, ஸ்டேட் செட் ஆச்சு. நம்மளுடைய ப்ரொஃபஸர் ராமஸ்ரீனிவாசன் அவர்கள் பேசிக்கொண்டிருந்த போது சொல்லிட்டார், இந்த மாதிரி வந்து இது இன்டர்னல் மீட்டிங், இது வரலையும் வந்து நாங்கள் வந்து இது பண்ணோம், இது மேலே நீங்கள் ஃபுட்டேஜ் பார்த்துட்டீங்க, என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டீங்க, இதுக்கு மேலே வந்து நீங்கள் இந்த இடத்துல இருக்க வேண்டாம், மீடியா வந்து தயவுசெய்து வந்து இந்த இடத்த விட்டு கிளம்ப, இன்டர்னல் மீட்டிங்னால லைவ் ஃபுட்டேஜ் வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது குடு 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 குடுன்னு அமித்ஷா அவர்கள் அண்ணாமலையரிடம் இல்லை இதை கவர் பண்ணட்டும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அமித்ஷா அவர்கள் அழுத்தம் திருத்தமாக சொன்னார். திருப்பி நம்ம ஸ்ரீகாந்த் கார்னேஷ் அண்ணன் வந்து பின்னாடி வந்து அதை வந்து மீடியாட்ட சொல்லி மீடியா ஸ்டேட் தேர், ஒரு இன்டர்னல் மீட்டிங்க்கு மீடியாவே இருக்கணும் அப்படின்னா இருக்க வேண்டும் அமித்ஷா சொன்னான்னா, அமித்ஷா நான் இன்னைக்கு பேச போற மெசேஜ் எல்லா கட்சிக்கும் போய் சேரணும் அப்படின்றதுல ரொம்ப அழுத்தம் திருத்தமாக இருந்தார். ரொம்ப அழுத்தம் திருத்தமாக இருந்தார். இது எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம என்ன பேசணும்னு மக்களுக்கு தெரியட்டும், நம்மளுடைய கூட்டம் மக்களுக்கு தெரியட்டும், நம்மளுடைய ஆரவாரம் மக்களுக்கு தெரியட்டும் அப்படின்னா, அமித்ஷா அவர்கள் மேடைக்கு வந்த பிறகு ஸ்ரீகாந்த் கார்னேஷிடம் ஒரு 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 பேப்பர் ஒன்று அமித்ஷாவின் உரை கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த உரையை அமித்ஷாவின் பிஏ வந்து எக்ஸ்பிளைன் பண்ணார். எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இந்த கூட்டணி ஆட்சி விஷயத்தை ரொம்ப அழுத்தம் திருத்தமாக அங்கேயும் சொன்னாங்க. பிறகு எல்லாரும் பேசினாங்க. அண்ணாமலை அண்ணன் வந்து பேசினார். அண்ணாமலை அண்ணன் பேசும்போது நிறைய விஷயம் சொன்னார். எப்படி வந்து மாவோயிஸ்ட்டை வந்து அமித்ஷா அவர்கள் ஒழித்தார் எல்லாத்தையும் பேசிட்டு கடைசியில் இந்த திமுக ஆட்சி ஒழியணும், என்டிஏ ஆட்சிக்கு வரணுன்றத ரொம்ப அழுத்தம் திருத்தமாக திரு அண்ணாமலை அவர்கள் கூறினார். அண்ணாமலை அண்ணன் மேலே என்ன குற்றச்சாட்டு இருந்தது? இந்த கூட்டணி அமைச்சதுலேருந்து அவர் எதுவும் பேசலை, இந்த கூட்டணி அமைச்சதுலேருந்து அவர் எதுவும் செய்யலைன்னா அதற்கான முற்றுப்புள்ளி இந்த இடத்துல வந்து வச்சிருக்காங்க. அதாவது என்டிஏ ஆட்சி வரணும், திமுக ஆட்சி அகல வேண்டும் அப்படின்ற விஷயத்த அவருடைய ஸ்பீச்சில் கடைசி 1 மினிட்குள்ள அவர் நிச்சயமாக சொன்னார். பிறகு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நயினார் அவர்கள் பேசும்போது நயினார் அண்ணன் எல்லா விஷயத்தையும் கூறிட்டு, நம்மளுடைய முதலமைச்சர் வேட்பாளர் திரு எடப்பாடி பழனிசாமி திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும், திருப்பி வந்து என்டிஏ ஆட்சி வரணும் அப்படின்ற விஷயத்த அவரும் வந்து மிக அழுத்தம் திருத்தமாக கூறினார். ஸோ இந்த ரெண்டு பேருக்கும் முரண்பாடு இருக்குன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அது அடியோட அழிஞ்சிடுச்சு தான் நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப கிளியர் கட்டாக ரெண்டு பேரும் ஒரே கோலில் ட்ராவல் பண்ணுறாங்க. அதாவது நயினார் அண்ணனும் அண்ணாமலை அவர்கள் அண்ணனும் ஒரே கோலில் ட்ராவல் பண்ணுறாங்க. என்னது? ரெண்டு பேரும் திமுக ஆட்சி அழிய வேண்டும்ன்றாங்க, என்டிஏ ஆட்சி மலர வேணும்ன்றாங்க.
அப்போ என்ன அர்த்தம்? Both are travelling in the same direction, both are travelling for a same goal. அதாவது கட்சியோட கோலும் இவர்களோட கோலும் வந்து வேற வேற இருக்குன்னு சொல்லி எதிர்கட்சிகள் தப்பு கணக்கு போட்டதில்ல, அதை இவர்கள் சாமர்த்தியமாக முறியடித்து விட்டார்கள் அப்படின்னு தான் பார்க்கணும். உங்களுக்கு தெரியும், அண்ணாமலை பேரை வந்து அமித்ஷா அவர்கள் கூறிய போது அந்த இடத்தில் நடந்த ஆரவாரம் வந்து தொண்டர்களின் தலைவராக அண்ணாமலை இருக்கிறார், எல்லார் மனதிலும் இடம் பிடித்து விட்டார் அப்படின்ற விஷயம் ரொம்ப கிளியரா அந்த இடத்துல தெரியுது. NDA cannot do politics without Annamalai. Annamalai இல்லாமல் என்டிஏவால பாலிடிக்ஸ், என்டிஏன்றது நான் கூட்டணி கட்சியை சொல்றேன், கூட்டணி கட்சிகளுக்கு அண்ணாமலை இருந்தால் அது ஒரு யானை பலம் என்றே இந்த இடத்துல வந்து தெரியுது. தொண்டர்களும் அண்ணாமலை பின்னால் இருக்கிறார். நயினார் அவர்கள் அதை புரிந்து கொண்டார். நயினார் அவர்கள் எந்தெந்த இடத்துல அண்ணாமலை அவர்கள் இம்பார்ட்டன்ஸ், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வேல் ஏதோ கொடுக்க போகும்போது அண்ணாமலை பின்னால் இருந்தார். நயினார் அவர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இன்சிஸ்ட் பண்ணி அவரை முன்னாடி கூட்டிகிட்டு வந்தார். ரைட்? அது வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயமா தான் பார்க்குறேன். பெரிய விஷயம்னா நிறைய கேள்விகளுக்கும் நிறைய முரண்பாடான விஷயங்களுக்கும் முற்றுப்புள்ளி கிடைத்தது. ஸோ இப்போ அப்புறம் வந்து அமித்ஷா அவர்கள் பேசுகிறார். அமித்ஷா அவர்கள் பேசுகிறது வந்து சில முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து நான் சொல்கிறேன், ஏன்னா நோட் பண்ணி வச்சிருக்கேன், அது எதுவும் மாறக்கூடாதுக்காக நான் சொல்கிறேன். மதுரை மீனாட்சி அம்மன் அருளால் Tamilnadu டில் ஆட்சி மாற்றம் நிகழும், திமுக ஆட்சி முடித்து வைப்போம்ன்றார். ஸோ எடுத்த உடனே மீனாட்சி அம்மன் அருளால்ன்ற விஷயத்தை ஆரம்பிக்கிறார். வரும் 2026 தேர்தலில் திமுகவை வீட்டுக்கு அனுப்புவதை மட்டும் ஒற்றை குறிக்கோளாக கொண்டு நாம் அனைவரும் செயல்பட வேண்டும். வரும் தேர்தலில் தமிழகத்தின் அரசியல் திருப்புமுனை தேர்தல், வரலாறு காணாத வகையில் BJP இங்கு வெற்றி பெறும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கார். இது ரொம்ப முக்கியமான தேர்தல், வரலாறு காணாத வகையில் BJP வெற்றி பெறும் அப்படின்றத சொல்லியிருக்கார். வரும் தேர்தல்களில் அதிமுகவுடன் இணைந்து தேசிய ஜனநாயக கூட்டணி தேர்தலை சந்திக்கின்றோம். இந்த கூட்டணி வெற்றி கூட்டணி, உறுதியாக வெற்றி பெறும், ஆட்சி அமைக்கும் அப்படின்ற விஷயத்த சொல்லும் போது தான் இந்த இடத்துல வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா வந்து ஆட்சி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆட்சியில் பாஜக பங்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது இந்த கூட்டணி ஆட்சி அப்படின்ற விஷயத்த ரொம்ப அழுத்தம் திருத்தமாக வந்து அவர் வந்து கூறியிருக்கிறார். அப்புறம் தெரியும், திருப்பரங்குன்றம் மலையை வைத்து ஒரு பெரிய பிரச்சனையை வந்து திமுக பிளவு அரசியலை வந்து செஞ்சிட்டு இருக்கு, அதுவும் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம் அப்படின்றத விஷயத்த சொல்றார். ஸோ அமித்ஷா இந்த வருகை பல கேள்விகளுக்கு முற்றுப்புள்ளி வந்து வைத்திருக்கு. முதலில் அண்ணாமலை நயினார் சிங்கில் பிரச்சனை அப்படின்ற விஷயத்த நேற்று ஸ்டேஜ் வந்து அதை உடச்சிடுச்சு. பிறகு வந்து கூட்டணி ஆட்சி இல்லை, இந்த இது இல்லை, அந்த இது இல்லைன்னு சொல்ற பல புரளிகளுக்கும் வேணிகளுக்கும் நேற்று அமித்ஷா அவர்கள் திட்டவட்டமாக சொல்லிட்டார், இது வந்து கூட்டணி ஆட்சி தான். கூட்டணி ஆட்சினா ஆட்சியில் என்டிஏவுக்கு பங்கு அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்கார். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் அப்படின்றத சொல்லியிருக்கார். நம்ம இதில் யாரை பாராட்டணும் அப்படின்னா திரு Nainar Nagendran அண்ணனை நிச்சயமாக பாராட்ட வேண்டும். ஏன்னா அண்ணாமலை அவர்களையும் அண்ணாமலை அவர்களுக்கு எந்த இடத்துலையும் அந்த இம்பேலன்ஸ் வரக்கூடாதுன்றதை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கார். அமித்ஷா மோடியிடம் நல்ல இணக்கமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்கார். அதே போல் பாஜக மாவட்ட செயலாளர்களையும் அதிமுக மாவட்ட செயலாளர்களையும் இணக்கமாக ஒரு இதை மெயின்டைன் பண்ணியிருக்கார். அவர் மெயின்டைன் பண்ண வைக்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கார். அந்த எஃபர்ட் வந்து கன்சிஸ்டண்ட்டாக இருந்துக்கிட்டே இருக்குது. அதே போல் எடப்பாடி அவர்களையும் வந்து அவர் டீல் பண்ணணும், நம்பர் ஆஃப் சீட்ஸையும் டீல் பண்ணணும். எனக்கே பர்சனலாக தெரியும் எவ்வளோ பேர் நயினார் அவர்கள்ட்ட வந்து நான் இந்த முறை நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி ரிக்வஸ்ட் வச்சுருக்காங்க தெரியும். இதை அனைத்தையும் சமாளித்து நயினார் அவர்கள் செய்யும் ஜாப் வந்து ஹேட்ஸ் ஆஃப். அண்ணாமலை திமுகவை தோற்கடிப்பதற்கான முக்கியமான ஏவுகணை. அந்த ஏவுகணை இல்லாமல் களத்தில் சென்றால் அந்த வார் என்ன ஆகும் அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. திருப்பி சில விஷயம் ஹைலைட்டான விஷயத்தை வந்து அண்டர்லைன் பண்ணணும்னு நினைக்கிறேன். முதல் நாள் அமித்ஷா வருகை, முதல் நாள் இரவு நயினார் அவர்களும் தமிழிசை அம்மாவும் சந்தித்தது, அமித்ஷா அவர்கள் RSS டீமோட சந்தித்தது, அடுத்த நாள் காலை வந்து மதுரை மீனாட்சி அம்மனோட தரிசனம், அதன் பிறகு கோர் கமிட்டி மீட்டிங். இந்த கோர் கமிட்டி மீட்டிங்கில் வந்து குறிப்பாக சொல்லப்பட்ட விஷயம் சேர்ந்து செயல்படணும் அப்படின்றது. அண்ணாமலை அவர்களுக்கு வந்து பக்கத்திலே முதல் வரிசையிலே முதல் சீட்டே அண்ணாமலை அவர்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டது. அதன் பிறகு வந்து மீட்டிங்கில் வந்து நம்ம வந்து டிடிவியும் ஓபிஎஸும் நம்ம அகாமடேட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறது ஒரு முக்கியமான ஹைலைட்டான மெசேஜாக பார்க்குறது. நம்ம வந்து நிச்சயமாக 50 தொகுதிகள் நிற்போம், பாஜக டிடிவி ஓபிஎஸ் சேர்ந்து 50 தொகுதிகள் நிச்சயமாக நிற்போம்னு சொன்னது அது ஒரு கிளியர் கட் மெசேஜாக இருந்தது. அந்த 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 மீட்டிங் நடந்த ரூம்குள்ளேயே, இந்த மீட்டிங் நடந்த ரூம்குள்ளேயே பார்த்தீங்கன்னா வந்து அமித்ஷா அவர்கள் கூறியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கூட்டணி ஆட்சி, அது திருப்பி அழுத்தம் திருத்தமாக அவர் சொல்லியிருக்கிறார். பிறகு வந்து ஸ்டேஜில் நடந்த விஷயம், நயினார் பேசி, அண்ணாமலையான் பேசியது, நயினார் பேசியது, அமித்ஷா பேசியது, ஸ்டேஜிலும் கூட்டணி ஆட்சி அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்கார். ஸோ என்டிஏ முதலமைச்சர் வேட்பாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த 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 அமைச்சரவையில் பாஜகவுக்கும் என்டிஏயில் உள்ள அனைத்து கூட்டணி கட்சிகளுக்கும் ஒரு பங்கு இருக்கும். மூன்றாவது விஷயம், அனைவரும் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும். எனக்கு கிடைத்த தகவல்கள் படி உங்களை சந்தித்தேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றி, வணக்கம்.